வணக்கம். இன்றைக்கி நம்ம ஜோதிடத்தில் இந்த நான்காம் இடம் கல்வி ஸ்தானம் இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது ஒருவர் உடைய வாழ்க்கையில் அகடமிக் குவாலிஃபிகேஷன் மிக முக்கியங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே ஒரு டிகிரியோடு நிப்பாட்டுறதில்ல, ரெண்டு degree, double degree, triple degree, பேருக்கு மு முக்கியமாக பேருக்கு பின்னாடி நிறைய பட்டங்களை, அதாவது கல்வி சார்ந்த பட்டங்களை போட்டுக்கிறாங்க. அது எப்படி என்னங்கிறது கொஞ்சம் டீப்பாக இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஸோ நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், காலச்சக்கரம், அதாவது ராசி சக் ராசி கட்டம் எல்லாம் ஒரே மீனிங் தான். அதாவது ஜோதிடத்தில் நிறைய அறிஞர் பொருள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும் ஜோதிடம் கற்றுக்கிறவங்க எல்லாருமே. ஸோ ஜோதிடம் கற்றுக்கொண்டிருப்பவர்கள் தான் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறையா இருக்கிறீங்க, அவர்களுக்கு இந்த வீடியோ யூஸ் ஆகும். ஸோ இதில் வந்து காலச்சக்கர ராசி கட்டம் பொதுவாக இன் ஜென்ரல் மேஷம் தொடங்கி ரிஷபம், மிதுனம் அப்படியே ஒவ்வொரு வீடாக வந்து மீனம் வரைக்கும் பன்னிரெண்டாம் பாவம். எப்பவுமே வந்து முதல் வீடு மேஷம், பன்னிரெண்டாம் பாவம் இந்த மீனம், இதில் தொடங்கி இப்படி தான் கிளாக் வைஸ் கடிகார சுற்றில் முடியும். இதில் வந்து நான்காம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. நான்காம் பாவங்கிறது கடகம், சந்திரனுடைய வீடு. ஸோ இதுதான் அமைப்பு. பொதுவாக ஒருவர் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தால் லா எங்கே இருக்கோ லக்னம், அதிலிருந்து நான்காம் இடம் தான் கல்வி ஸ்தானம். இந்த நான்காம் இடம் கல்வி ஸ்தானம், அதாவது அகடமிக் எஜுகேஷன். நீங்கள் கல்வி அப்படிங்கிறது என்னென்னா வந்து அகடமிக் குவாலிஃபிகேஷன், ஸ்கூலுக்கு போய் ப்ரைமரி, எலிமெண்ட்ரி, செகண்டரி இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அகடமிக் குவாலிஃபிகேஷன். ஸோ இதில் வேறு லக்னமாக இருக்குது. உதாரணத்துக்கு மிதுன லக்னம், மிதுனத்தில் ஒருத்தருக்கு லக்னம் விழுந்திருக்கு அவர் பிறந்த டைமுக்கு அப்படின்னா நான்காம் இடம் வந்து கன்னி வரும். அப்போ அதுதான் வந்து கல்வி ஸ்தானம்ங்கிறது. ஸோ இந்த இடத்தில் என்ன கிரகங்கள் இருக்கணும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ப்ளஸ் இந்த நான்காம் வீட்டுக்குன்னு அதிபதி இருப்பார். உதாரணத்துக்கு மேஷ லக்னத்தில் ஒருவர் பிறந்திருக்காரு அப்படின்னா நான்காம் பாவத்துக்கு வந்து அதிபதி சந்திரன். அப்போது நம்மளுக்கு இயற்கையாகவே புரியுது, நான்கில் சந்திரன் இருந்தால் கல்வி நல்லா நன்றாக வரும். ஏன்னா சந்திரன் தான் கான்சன்ட்ரேஷன் பவரை கொடுக்கக்கூடியவர், மனோகாரகன். அந்த இமேஜினேஷன், கிரியேட்டிவிட்டி எல்லாமே அந்த சந்திரன் தான். சந்திரன் நல்லா இருக்கணும். அதே வந்து இந்த நான்கு இயற்கையாகவே நான்காம் பாவத்தில் எந்த கிரகம் உச்சமாகுது இந்த கடக ராசியில்? குரு வந்து கடகத்தில் உச்சமாவார். காலச்சக்கர விதிப்படி குரு இங்கே தான் வந்து உச்சமாவார். அப்போ குரு சந்திரன் இந்த இரண்டு கிரகங்கள் நான்காம் பாவத்தில் இருந்தால் அவர்களுக்கு கல்வி கேள்வியில் நல்ல வித்தை, குரு தான் வித்தைக்கு காரகன். வித்யா அப்படிங்கிறாங்க இல்லைங்களா, வித்தை பொதுவாக வித்யா சரஸ்வதி தேவி. அப்போ குரு இயற்கையாகவே காலச்சக்கரத்துக்கு குரு உச்சமாகிறாரு நான்காம் பாவத்தில். இல்லை வேறு இடத்தில் குரு உச்சமாக இருந்தாலும், வேறு லக்னமாக இருந்து நார்மலாகவே குரு உச்சமாக இருந்தாவே அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து சில வித்தை வித்தை தெரிந்த நபர் சொல்கிறாங்க இல்லையா, வித்தக்காரண்டா அப்படின்னு சொ பேச்சு வழக்கில் சொல்லக்கூடிய நபராக இருப்பார்கள். அப்போ குரு சந்திரன் இந்த இரண்டு கிரகங்கள் நான்காம் வீட்டில் சம்பந்தப்பட்டால், நான்காம் வீட்டை பார்த்தாலோ இல்லை இப்போ வந்து உதாரணத்துக்கு பத்தில் இங்கே இருந்து குரு நீச்சஸ்தானம் இந்த மகரம், இங்கிருந்து நான்காம் பாவத்தை பார்த்தாலும் அது வேலை செய்யும். குரு வீக்காக இருந்தாலும் அந்த இடம் வந்து வேலை செய்யும். ஸோ நான்கில் இரண்டு கிரகங்கள் குரு சந்திரன் இருந்தால் நல்ல அமைப்பு. சந்திரன் வந்து பொதுவாகவே நான்காம் வீட்டில் திக் பலம், அதாவது டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லுவாங்க. திக் பலம் நான்காம் பாவத்தில் சுக்கிரனோ சந்திரனோ இருந்தால் அது இந்த டைரக்ஷனல் ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அப்போ இயற்கையாகவே வந்து சில பேர்த்துக்கு நான்கில் குரு சந்திரன் இருக்கும். ஸோ அவங்க வந்து எல்லா டாப்பிக்குமே அவங்களுக்கு தெரியும். எந்த டாப்பிக்கு எந்த சப்ஜெக்டை வேணாலும் அவங்க ஈஸியாக டீல் பண்ணுவாங்க. இதில் இருக்கக்கூடாத கிரகம் அப்படின்னா இந்த நான்காம் வீட்டில் காலச்சக்கரத்துக்கு இந்த கடகத்தில் செவ்வாய் வந்து இந்த இடத்துல இருந்தால் நீச்சஸ்தானம். அப்போ நாம் என்ன புரிஞ்சுக்கணும்னா செவ்வாய் வந்து நான்காம் பாவத்துடன் தொடர்பு இருந்தால் கல்வியில் வந்து தடை ஏற்படும். சில தடை தாமதங்கள், நிறையா ஸ்கூல் மாற்றிட்டு போகிறது, அடிக்கடி வந்து ஒரே ஸ்கூலில் படிக்க மாட்டாங்க. எல்கேஜிலேருந்து டுவெல்த் வரைக்கும் பா பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு ஸ்கூல் மாறி இருப்பாங்க. தடை தாமதங்கள், ஒரே கிளாஸில் ரெண்டு தடவை படிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இது வந்து செவ்வாய் குஜவத் ராகு, செவ்வாயை போல் சாரி மன்னிக்கணும் குஜவத் கேது, செவ்வாயை போல் கேது செயல்படும். அதாவது ராகு கேதுக்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா சனிவத் ராகு, சனியை போல் ராகுவும், குஜவத் கேது அதாவது குஜன் செவ்வாய் மங்களன் அவரை போல் இந்த கேது வேலை செய்யும். அப்போ கேது இருந்தாலும் தடை தாமதங்கள் ஏற்படும். இந்த ரெண்டு கிரகங்கள் தாங்க நாலாம் பாவத்துடன் யாருடைய ஜாதகத்தில் தொடர்பு இருக்கிறதோ அவங்களுக்கு ஸ்டடீஸ் வந்து டிஸ்கன்டினியூ பண்ணுறதோ இல்லை ஏதாவது வந்து பிரச்சனைகள் வர்றதோ ஸ்கூல்லையோ காலேஜ்லேயோ இந்த டிஸ்டர்பன்ஸ்லாம் இந்த அமைப்பில் தான் வரும். எப்பவுமே வந்து இந்த நான்காம் பாவம்னு எடுத்துட்டிங்கன்னா இது வந்து எதை எதை குறிக்கும் அப்படின்னா ஸ்கூல் பள்ளி ப படிப்பு, அதே வந்து காலேஜ், காலேஜில் வந்து யூஜி அண்டர் கிராஜுவேட் டிகிரி, இந்த பிஎஸ்சி பிகாம் பியில் வர எல்லா டிகிரிலையுமே வந்து இந்த நான்காம் பாவம் குறிக்கும். அதே வந்து லக்கணத்துக்கு ஒன்பதாம் இடம், ஒன் ஏ ஒன்றுலேருந்து லக்கணம் மேஷ லக்னம்னா ஒன்பதாம் இடம் வந்து இந்த தனுசு வரும். இந்த ஒன்பதாம் இடம் வந்து உங்களுக்கு பிஜி போஸ்ட் கிராஜுவேட்டு எம்பிஏ, அந்த எம்மில் இருக்கிற எல்லாமே குறிக்கும். எம்எஸ்சி, எம்எஸ் இதெல்லாமே வந்து இது இது வந்து இந்த பியில் வரக்கூடியது. ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். அப்போ யூஜி, இது பிஜி ஒன்பதாம் பாவம். அதே வந்து ஏழாம் பாவம், ஏழாம் பாவங்கிறது இந்த டாக்டரேட் பட்டம் பண்ணுறாங்க இல்லைங்களா, பிஹெச்டி, டாக்டோரல் டிகிரிஸ். நீங்கள் உயர்கல்வி வந்து காலேஜ் யூஜி முடிச்சுட்டு வேறு என்ன படித்தாலும் அது எல்லாமே ஒன்பதாம் பாவம் தான் காரகனாக இருக்கும். ஒன்பதாம் பாவத்தில் நல்ல கிரகம். இப்போ பாருங்கள், ஒன் மேஷ லக்னத்துக்கு ஒன்பதாம் பாவாதிபதி யார்? குருவே வராரு. இப்போ குரு போய் எங்கே உச்சமாகறாரு பாருங்கள். காலச்சக்கரத்துக்கு ஒருத்தர் மேஷ லக்னத்தில் பிறந்தால் குரு உச்ச வீடு நான்காம் வீடு கல்வி ஸ்தானம். அப்போ இந்த மாதிரி அமைப்பு யாராவது ஜாதகத்தில் மேஷ லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா ஒன்பதாம் பாவாதிபதி நான்காம் வீட்டில் இருந்தால் கல்வி கேள்வியில் வித்தகராக இருப்பார். வேறு லக்னங்களுக்கு வேறு கிரக அமைப்பு இருக்கும். அப்போ நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்காம் பாவத்தில் குருவோ சந்திரனுடைய அமைப்பு நான்காம் பாவத்தின் தொடர்பு இருந்தால் அவங்க நல்லா படிப்பாங்க. செவ்வாயோ கேதுவோ இந்த நான்காம் வீட்டிலேயே இருந்தாலும் கொஞ்சம் படிப்பு தடைப்படும். அது எந்த லக்னமாக இருந்தாலும் அது வந்து இது வேலை செய்யும். செவ்வாயோடைய இந்த வீடாக சிம்ம லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறான்னு வைங்க, நான்காம் பாவம் விருச்சிகமாக வரும். செவ்வாயோடைய வீடு விருச்சிகம் வந்து செவ்வாயோடைய வீடு. இங்கேயே செவ்வாய் இருந்தாலும் தடை ஏற்ப ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை வந்து கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும், படிக்க மாட்டாங்க ஒழுங்காக. இதில் இந்த இரண்டு கிரகம் போக இன்னொரு கிரகம் பார்த்தீங்கன்னா சனி. சனி பகவான். சனி நான்காம் பாவத்தில் பட்டால் மந்த புத்தி, அதாவது ஸ்லோ லேர்னர்ஸ், படிப்பாங்க, டிகிரி வாங்குவாங்க, ரெண்டு மூணு பட்டங்கள் வாங்குவாங்க. ஆனால் வந்து ஸ்லோவாக படிப்பாங்க, கொஞ்சம் வந்து லெத்தார்ஜிக்காக இருக்கும். லேசி பிளானட் இல்லைங்களா, சனி வந்து slow moving planet, lazy and லெத்தார்ஜிக்காக இருப்பாங்க ஆக்டிவிட்டீஸில். டக்க கட கட கடன் அந்த கற்பூர புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க, அது இருக்கார். கொஞ்சம் வந்து ஸ்லோ லேர்னர். ஃபாஸ்ட் லேர்னருக்கும் ஸ்லோ லேர்னருக்கும் நம்மளுக்கே தெரியும். நம்ம நீங்கள் உங்களுடைய பிள்ளைகள் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு சில பேர் சில பேர் தான் வந்து அந்த ஃப்ரண்ட் பெஞ்சர்ஸ், அவங்களாம் வந்து இந்த மாதிரி கிரகங்கள் குரு சந்திரன்லாம் இருந்துன்னா புத்தியை தீட்டக்கூடிய கிரகங்கள். மீதி இந்த செவ்வாய் கேது சனி சம்மந்தப்பட்டால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் படிப்பாங்க. இதுலேயே வந்து ராகு நான்காம் பாவத்துடன் ராகு சம்பந்தம் இருந்தால் ராகு வந்து படிப்பை கெடுக்க கெடுக்கவே மாட்டார் எப்பவுமே. ராகு வந்து பயங்கர புத்திமான். ராகுவுக்கு சொன்னால் நம்ப மாட்டீங்க, சரஸ்வதி தேவி தான். அதாவது ராகு வந்து ரொம்ப கொடூரன், வில்லன் என்னென்னமோ சொல்லப்படுது. பைரவரை கும்பிடணும், ராகுக்கு வந்து ரொம்ப ஃபியர் ஃபியர்ஃபுல் காடை ஃபியர்ஸ் காடை கும்பிடணும், அப்படி கிடையாது. ராகுக்கு வந்து உண்மையிலே வந்து கலைமகள் சரஸ்வதி வழிபடுவதன் மூலமாக ராகுவுக்கு ராகு தசையோ ராகு புத்தியோ எது நடந்தாலும், வேறு கிரகங்கள் சுக்கிர தசை நடந்து அவர் ராகுவுடைய நட்சத்திரங்கள் இருந்தாலும் சரஸ்வதியை வழிபட்டால் அந்த ராகுலேருந்து நிறைய நிவர்த்திகள் கிடைக்கும். கல்விமானே வந்து இவர் தான் மெயினாக. குரு இது எல்லாத்துக்கும் அடுத்தது டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி இன்றைக்கி இருக்கிற சயின்டிஸ்ட்டு, இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டு, ஐடி துறை, இது எல்லாமே வந்து ராகுவுடைய ஏஐ, முக்கியமாக ஏஐ இன்றைக்கி எதில் பார்த்தாலும் ஏஐ ஏஐன்னு சொல்லி அந்த வேர்டை வந்து மைண்டில் ஏற்றிருக்காங்க. ஏஐ இன்னும் என்னென்ன டெக்னாலஜிக்கல் ப்ரோக்ராமிங்கு, பைத்தான், பைத்தானே பாருங்கள், பைத்தான் பாம்பு தான் அது பேர். கொஞ்சம் இதாக சொல்லணும்னா அப்போது ராகு தான். அப்போது ராகுவும் இன்றைக்கி வாழ்கின்ற இந்த கலியுகம், இப்போ இருக்கிற நம்ம ஜென்ரேஷன் இந்த இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் ராகுவின் அடிப்படை. அப்போ ராகு சம்பந்தம் நான்காம் பாவத்தில் ஏற்படுதுன்னா கல்வியில் எந்த தடையும் வராது, நல்லா படிப்பாங்க, நல்லா வந்து ஃப்யூச்சரில் சைன் ஆவாங்க. இதுதான் வந்து அமைப்பு. ஸோ இதுதான் இப்போ வந்து இதில் வந்து சுக்கிரன் புதன் இந்த இரண்டு கிரகங்கள் இதெல்லாம் வந்து ஃபைனான்ஸ் பிளானட்ஸு. இது இருந்ததுன்னா அந்த ஃபைனான்ஸ் சம்மந்தமான படிப்புகள். பொதுவாக குருவும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா க எல்லா துறையும் இந்த குரு சந்திரனில் எல்லா துறையும் படிக்கக்கூடிய அமைப்பு. செவ்வாய் சனிலாம் பார்த்திங்கன்னா இந்த ஐடிஐ, இன்ஜினியரிங், டிப்ளமோ இந்த மாதிரியான படிப்புகள். அதே வந்து சுக்கிரன் புதன் பார்த்திங்கன்னா பேங்க் சம்மந்தமான படிப்புகள், அக்கௌண்ட் சம்மந்தமான படி படிப்புகள் இதெல்லாமே. இப்போ புதன் வந்து ஒருத்தருக்கு நான்காம் பாவம் இல்லை புதன் வந்து ஜாதகத்தில் பொதுவாகவே நல்லா இருந்ததுன்னா அக்கௌண்டிங்கு, காஸ்ட் அக்கௌண்ட்ஸு, சிஏ படிக்கக்கூடிய சார்ட்டர்ட் அக்கௌண்டன்சி இதெல்லாமே வந்து நன்றாக படிப்பார்கள். புதன் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும் அவங்க ஜாதகத்தில். இதில் என்ன ஒன்றுனா புதன் நீச்சமாக இருக்குன்னு வைங்க, மீன ராசியில் நீங்கள் புதன் நீச்சமாக இருந்தாலும் ஒருவேளை வேறு கிரக பார்வையெல்லாம் இருந்து புதன் அமர்ந்த நட்சத்திரம் புதனுடைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்திலே இங்கே அமர்ந்ததுன்னா அது படிப்பாங்க எப்படி இருந்தாலும். இல்லை புதனுக்கு வீடு கொடுத்த குரு வந்து உச்சமாயிருக்கு, அப்போ உச்சமாயிருதுன்னா இங்கே புதன் இருக்குன்னு வைங்க, புதன் நீச்சமாயிட்டார். இந்த மீன ராசியோட அதிபதி யார்? குரு. குரு உச்சமாகி குரு ஒன்பதாம் பார்வையில் இந்த இவரை பார்ப்பார் இந்த புதனை. அப்போவும் வந்து அவங்க சிஏ படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. உடனே ஜாதகத்தில் இந்த சிஏ படிச்சுட்டு இருக்கோம்னா, ஓ என் ஜாதகத்தில் புதன் நீச்சமாக இருக்குது, ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருக்கு, அதெல்லாம் வந்து பார்க்கக்கூடாது. வேறு கிரக அமைப்புகளால் எப்பவுமே ஒரே கிரகம் அப்படியே பலன் தராது. வேறு கிரக அமைப்பு அதில் பார்வை செய்தாலோ படிப்பு நன்றாகத்தான் வரும். அதே மாதிரி செவ்வாய் கேது உடனே நாலாம் பாவத்தில் இருந்தால் உடனே பயப்படக்கூடாது. படிப்பு வராது, என்னுடைய மகனுக்கு படிப்பு வராமல் போயிடுமோ அப்படின்ட்டு நீங்கள் பயப்பட்டு கமெண்ட்ஸ் போடாதீங்க, எனக்கு வாட்ஸ்அப் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து வேறு கிரக பார்வையெல்லாம் இருந்ததுன்னா இப்போ குரு பார்வையோ இல்லை சந்திரன் கூடவே வேறு கிரகங்கள் இருந்தாலும் அந்த அமைப்பு மாறும், ஒரே மாதிரி இருக்காது. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. இப்போ சுக்கிரன் புதன் மெயினாக வந்து சுக்கிரன் வந்து ஆர்ட்ஸு, ஆர்ட்ஸ் டிகிரி எல்லாமே கலைத்துறை, சினிமா, ஆக்டிங்கு இதெல்லாம் படிக்கிறாங்க இல்லையா, என்னென்னமோ viscom, diploma in film technology, D F T, D F tech அதெல்லாமே வந்து இது இந்த சுக்கிரனுடைய அமைப்பில் தான் வரும். சினிமா, கலை, ஃபோட்டோகிராஃபி ஃபோட்டோகிராஃபி படிக்கிறது, இந்த எடிட்டிங், இது இந்த கம்ப்யூட்டரில் பண்ணுறது பூராமே சுக்கிரனுடைய டொமைனில் வரும். இந்த புதனும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரனும் வந்து இந்த ஃபைனான்ஸு, எம்பிஏ, பிகாம் இதெல்லாம் படிக்கிறாங்களா, அதுவும் சுக்கிரன் குறிக்கும். அதே புதன் வந்து பியூராக வந்து மேத்தமெட்டிக்ஸ், மெயின் வந்து மேத்தமெட்டிக்ஸு, அதே வந்து accounts accounts accountancy, C A, chartered accountancy இதெல்லாமே வந்து இதுதான். அவங்க வந்து இந்த சப்ஜெக்ட் படிக்கலாம், இருந்தாலும் அது பாஸ் பண்ணுறதுங்கிறது வேறு, அது வந்து வந்து வேறு பாவங்கள். அந்த டைம் வந்து நல்லா இருக்கணும். தசாபுத்திகள் என்ன அந்த படிக்கும்போது ஒரு இருபது வயதிலிருந்து அந்த படிக்கும் காலத்தில் என்ன தசாபுத்தி நடக்குதோ அதை பொறுத்து தான் அவங்களுடைய அந்த டைமில் கேது தசையெல்லாம் நடந்ததுன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகும், பாஸ் பண்ண மாட்டாங்க. பாதகாதிபதி தசை இதெல்லாம் நடந்ததுன்னா கொஞ்சம் கஷ்டம் அவங்க கல்வி கேள்விகள் படிக்கிறது. ஸோ இப்போ வந்து சூரியன் பார்க்கலாம். சூரியன் இருந்ததுன்னா வந்து எந்த துறை வேணால் படிக்கலாம். முக்கியமாக மெடிக்கல், அரசு சார்ந்த துறையில் வேலைக்கு போவது, அதுக்கெல்லாம் வந்து சூரியன் வந்து நல்லா இருக்கணும். இந்த சூரியன் ஒரு ஜாதகத்தில் இருந்ததுன்னா மெயினாக வந்து மெடிசன், அதாவது இன்றைக்கி வந்து டாக்டர் படிக்கிறதுங்கிறது இன்றைக்கி இல்லை, அந்த காலத்துலேருந்தே அது ஒரு பெரிய கனவு நிறையா பேர்த்துக்கு. அதுக்கு வந்து ஜாதகத்தில் வந்து சூரிய பகவான் நல்லா இருக்கணும். ரெண்டாவது செவ்வாயும் ஓரளவுக்கு நல்லா இருக்கணும். அப்போ தான் வந்து தடை இல்லாமல் படிக்க முடியும். இப்போ இது எம்பிபிஎஸ்னால் இது சர்ஜரி டூல்ஸு, டாக்டருக்கு படிக்கணும்னாவே நிறைய கையில் வந்து உங்களுக்கு டூல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. சர்ஜிக்கல் டூல்ஸு, ஸ்டெதஸ்கோப்பு எல்லாமே வந்து எல ப்ரெஷர் பார்க்குறது, இது எல்லாமே இதுதான். சூரியன் செவ்வாய் ஓரளவு, சூரியன் நல்ல பலமாக ஸ்ட்ராங்காக இருக்கணும், செவ்வாய் ஓரளவுக்காவது இருக்கணும். செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தால் சர்ஜரி நல்லா வந்து சர்ஜியனாக வரக்கூடிய அமைப்பு, ஹார்ட் சர்ஜனோ இல்லை வேறு எந்த சர்ஜனாக இருந்தாலும். அதே வந்து இந்த எலும்பு முறிவு இதெல்லாமே செவ்வாய் தான் காரகன், அந்த டாக்டரேட் படிக்கிறது எல்லாமே. அதே வந்து குரு சேர்ந்து இருக்கணும். குருவும் சேர்ந்துருந்தால் இன்னும் வந்து அதில் நிபுணத்துவம் கிடைக்கும். குரு ப்ளஸ் புதன், இந்த நான்கு கிரகங்கள் வந்து நல்லா இருக்கணும். பொதுவாகவே வந்து டாக்டர் ஒரு ஒரு டாக்டர் ஆகிறானாவே அவர் ஜாதகத்தில் நான்காம் இடம் மட்டும் இல்லை, ஏதோ ஒரு இடத்தில் சூரியன் நல்லா இருக்கணும், செவ்வாய் நல்லா இருக்கணும், குரு நல்லா இருக்கணும், புதனும் நல்லா இருந்ததுன்னா நல்ல கைதேர்ந்த கைராசியான டாக்டர், அந்த இதில் வந்து நிபுணத்துவம் கிடைக்கும். ஏன்னா சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலே ஒரு ஜாதகத்தில் அந்த நிபுண புத ஆதித்ய யோகம், அந்த நிபுணத்துவம் இருக்கும். பொதுவாக சூரியனை விட்டு புதன் ரொம்ப டிகிரி விலக இருக்க மாட்டார். ஒரே கட்டத்திலோ இல்லை முன்பின் ஏதோ ஒரு இடத்துல தான் அந்த சூரியன் புதன் இருக்கும். ஸோ இதுதான் வந்து அமைப்பு டாக்டராக இருக்குது. இதே வந்து சில பேர் வந்து எந்த டிகிரி படித்தாலும் அரசு துறையில் போய் வேலை செய்வாங்க. எனி டிகிரி ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஜாப் டிஎன்பிஎஸ்சியோ யூபிஎஸ்சி எழுதிட்டு போவாங்க. அவங்களுக்கும் சூரியன் செவ்வாய் அரசு கிரகங்கள், சூரியன் செவ்வாய் நல்லா இருந்தாலும் அந்த அரசு சம்மந்த வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து கிடைக்கும். ஏன்னா இதெல்லாம் அத்தாரிட்டேட்டிவ் பிளானட்டு, ஹை எஜுகேஷன். அப்புறம் சில பேர் மட்டுமே இப்போ படிக்கக்கூடிய எஜுகேஷன்லாம் இருக்குது, எல்லாருனாலையும் படிக்கக்கூடியது. ரொம்ப வந்து மினிமம் பர்சன்டேஜ் ஆஃப் மக்கள் பாப்புலேஷன் மட்டுமே ஆக்சசபிள் அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து சூரியன் தான். உதாரணத்துக்கு இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆக்சுரியல் சயின்ஸுன்னு ஒன்று இருக்குங்க. சூரியன் ஆக்சுரியல் சயின்ஸ். இப்போ நார்மலாக வந்து டாக்டர், மெடிக்கல், இன்ஜினியரிங் இது எல்லாத்துக்குமே தெரியும். இது ஆக்சுரியல் சயின்ஸ் வந்து அந்த இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது. அது ஒரு அது ஒரு சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய பேர்த்துக்கு தெரியாது. இந்த மாதிரி படிப்புகள், நேவி, மிலிட்ரி சம்மந்தப்பட்ட படிப்புகள் அதெல்லாம் வந்து எல்லாருமே படிக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இதெல்லாமே வந்து சூரியன் குறிக்கும். இருக்கிறதுலே உயரிய சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து சூரியன் குறிக்கும். சில வேறு மொழிகள் படிக்கிறது, எல்லா மொழிகளையும் புலமை பெறுறது, அதெல்லாம் சூரியன் நல்லா இருந்தால் தான் வந்து அந்த மாதிரி அமைப்பு வரும்.
ஒருத்தரே வந்து ரெண்டு மூணு லாங்குவேஜ் சப்ஜெக்ட் மட்டுமே படிச்சிருப்பாங்க, அதுலேயே வந்து கைதேர்ந்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் சூரியன் நல்லாயிருக்கும். ராஜபாஷை, ராஜபாஷா அப்படிம்பாங்க. ஆங்கிலம் இல்லை வந்து ஹிந்தி இல்லை வந்து வேறு இன்றைக்கி இருக்கிற என்ன மொழி வந்து இன்றைக்கி சைனீஸ் எல்லாமே வந்து ஃப்ரெஞ்சு எல்லாமே வந்து முக்கிய மொழி ஆயிடுச்சு. உலகத்தில் எங்கே போனாலும் எல்லாரும் பேசக்கூடிய மொழி ஆயிடுச்சு. ஸோ அது எல்லாத்தையுமே சூரியன் வந்து குறிப்பார். அந்த கல்வி முறைகள் இது இந்த மாதிரி விஷயங்கள் இதுதான் வந்து கல்வி ஸ்தானம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் மேலும் மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கும் உறுதுணையாக இருக்கும், ஒரு ச உந்துதல் சக்தியாக இருக்கும். ஜோதிட ஆலோசனை பெற வருங்க. மேலே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதக விவரங்களை அனுப்புங்க. கால் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டீட்டெயில்ஸ்லாம் அனுப்பிச்சிருங்க. நான் என்ன டீட்டெயில்ஸ் எப்போ கூப்பிட்றேன் அதெல்லாம் வந்து உங்களுக்கு போடுறேன். ஸோ நிறைய பேர்த்துக்கு ஜோதிட ஆர்வலருக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஸோ இதில் என்னென்னா, இதில் வந்து ஃபஸ்ட்டு ஐந்து பாவங்கள் தான் வந்து கல்விக்கு நல்லா இருக்கணும். அதாவது லக்னம், இரண்டாம் பாவம் வாக்குஸ்தானம், மூன்றாம் பாவம் தைரியம் வீரியஸ்தானம், அதாவது கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸே இதுதான். இது நாலாம் பாவம் கல்வி ஸ்தானம், ஐந்தாம் பாவம் புத்தி ஸ்தானம். இதுதான் ஐந்தாம் பாவம் வந்து பூர்வ ஜென்ம வாசனையால் கற்கக்கூடிய கல்வியால். சில பேர்த்துக்கு இயற்கையாகவே வந்து ஒரு சப்ஜெக்ட் வரும், சின்ன வயசுலேயே இருந்தே ஓகே இவர் இந்த சப்ஜெக்டில் இந்த ஃபீல்டில் இவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும் போல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இந்த புத்திஸ்தானம். சில பேர் படிக்கவே மாட்டாங்க பாருங்கள். ஐந்தாம் பாவத்துக்கு பனிரெண்டாம் பாவம் விரய பாவம் தான் இந்த கல்விஸ்தானம். எல்லாருமே படித்துட்டு பெரிய ஆள் ஆகிறது. இப்போது எலான் மஸ்கோ இல்லை வந்து இந்த ஃபேஸ்புக்கு கண்டுபிடித்தவரோ இல்லை ஆப்பிள் கம்பெனி ஓனரோ யாருமே வந்து எல்லா ஸ்கூல் காலேஜ் ட்ராப் அவுட்ஸாக இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு புத்திஸ்தானம் இயற்கையிலே நல்லாயிருக்கும். அதாவது படிக்காத மேதை, அது ஏதோ பழமொழி சொல்லுவாங்க, ஏட்டு சுரக்காய் அது ஏதோ சொல்லுவாங்க. அது மாதிரி கறிக்கு உருவா உதவாத மாதிரி கல்வி வந்து அவங்களுக்கு கல்வி சிறந்த நல்லா படித்தவங்கள அவங்க வேலைக்கு வச்சுட்டு இவங்க ஜெயிச்சிருவாங்க. ஏன்னா இயற்கையிலே அவங்களுக்கு ஐந்தாம் பாவம் ஒருவர் ஜாதகத்தில் நல்லா இருந்தது வலுத்து இருந்ததுன்னா புத்திமானாக இருப்பாங்க இயற்கையாகவே பிறப்பிலேயே. திருவள்ளுவர் சொல்கிற மாதிரி நுண்ணிய நூல் பல கற்பினும் மற்றுந்தன் உண்மை அறிவே மிகும் அப்படிங்கிறாரு. அதாவது எவ்வளோ நுட்பமான புத்தகங்களை படித்தாலும் இயற்கையாக ம மனிதருக்கு பிறப்பிலேயே இருக்கக்கூடிய அறிவு தான் இருக்குமாமா. அது மாதிரி இந்த பிறப்பிலேயே அறிவாளி யாருன்னா ஐந்தாம் பாவம் நல்லா இருக்கணும். இந்த நான்காம் பாவங்கிறது இப்போ ஒவ்வொரு சமகாலத்துக்கு இன்றைக்கி யூஜி பிஜி டாக்டரேட் இருக்குது. நூறு வருஷத்துக்கு முன்னாடி இது எதுவுமே இல்லை. தொழிற்க தொழில்முறை கல்வி தான். வர வர அந்தந்த கம்யூனிட்டி ஒரு தொழில் செய்வாங்க. விவசாயம்னா விவசாயம், பொற்கொள்ளர்னா பொற்கொள்ளர், அந்த மாதிரி. ஸோ இது வந்து இப்போ க இந்த நூறாண்டுகளில் மாறிடுச்சு. இந்த நாலாம் பாவம் ஜோதிடத்தில் பார்க்க வேண்டியதாக இருக்குது. இப்போ ஐந்தாம் பாவம் பார்த்திங்கன்னா இயற்கையிலே நல்லா இருந்ததுன்னா அவர் புத்திமானாக இருப்பார். இந்த புத்திமான் அப்படிங்கிறாங்க இல்லையா, அந்த வார்த்தை வந்து வித்தை தெரிந்தவர், படிக்காத மேதை, இதெல்லாமே ஐந்தாம் பாவம் நன்றாக இருக்கக்கூடிய நபருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஒன்றாம் பாவங்கிறது லக்னம், சிந்தனை, நம்மளுடைய மூளை எப்படி செயல்படுது. இந்த ஐந்தாம் பாவம் காலச்சக்கரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்துக்குரியவன் சூரியன், சிம்மத்துக்குரிய சூரியன் வந்து மேஷத்தில் தான் வந்து உச்சமாகிறாரு. அப்போ வந்து இயற்கையாகவே ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தது, வேறு லக்னமாக இருந்தாலும் ஐந்தாம் பாவத்தில் நல்ல கிரகங்கள் நல்லா இருந்ததுன்னா அவங்க புத்திமானாக இருப்பாங்க. ஐந்துக்கு பன்னிரெண்டாம் பாவம், ஐந்தை விரயம் பண்ணக்கூடிய பாவம் தான் நாலாம் பாவம் கல்வி ஸ்தானம். ஸோ ஒருத்தர் நல்லா புத்திமானாக இருக்கிறாரு, அதனால தான் வந்து இப்போ ஒரு ட்ரெண்டிங் வந்துட்டு இருக்கு, ஸ்கூல் காலேஜில் தேவையில்லை, வீட்டு கல்வி தான் கரெக்டு, அந்த மாதிரிலாம் போகிறாங்க. ஹோம் ஸ்கூலு இல்லை வேறு வித்தியாசமான இந்த ஜிட்டு கிருஷ்ணமூர்த்தியை அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், ஜேகே, அந்த மாதிரி அவருடைய ஸ்கூலில் இப்போ பள்ளிகளில் போய் சேர்த்துறது, கிருஷ்ணமூர்த்தி ஸ்கூல்ஸு, அதுலெல்லாம் கொஞ்சம் எஜுகேஷன் வந்து டிஃப்ரெண்ட் டைப்பான எஜுகேஷனாக இருக்கும். ஸோ நார்மல் அகாடமிக்காக இருக்காது, வேறு மாதிரியான புது விதமான இது. அதெல்லாம் வந்து இயற்கையோடு ஒன்றிய எஜுகேஷன் அந்த மாதிரி சிஸ்டம்லாம் இருக்குது. நாம் படிக்கிறது இது என்னமோ அந்த ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் இந்த ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் அவங்களுக்கு கல்வி போய் ஸ்கூலில் போய் படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதே ரெண்டாம் பாவம் வாக்குஸ்தானம், இது வந்து வருவாய் ஸ்தானம், இதெல்லாமே இந்த ரெண்டாம் பாவம் தான். எப்படி பேசுகிறாங்க, சிறந்த முறையில் படித்தால் மட்டும் போதாது, சிறந்த முறையில் கற்பித்தல், அதை வந்து ஆர்டிகுலேட் பண்ணி வெளியில் மற்றவங்களுக்கு சொல்லித்தரக்கூடிய, இல்லை அதை அதை வைத்து வருமானம் பண்ணக்கூடிய அமைப்பு ரெண்டாம் பாவம். இது நல்லா இருக்கணும். மூன்றாம் பாவம் தான் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸு, தைரியஸ்தானம். இந்த கற்ற கல்வி இல்லை பெற்ற அறிவு மட்டும் பத்தாது, தைரிய வீரியம் இருக்கணும். மூன்றாம் பாவம் நல்லா இருக்கணும். நான்காம் பாவம் நம்ம பார்த்துட்டோம், கல்வி ஸ்தானம். அதே மாதிரி சுகஸ்தானம், வீடு, மனை, வாகனம் எல்லாமே, தாய் ஸ்தானம், இதெல்லாமே. ஐந்தாம் பாவம் புத்திரஸ்தானம் மற்றும் புத்திஸ்தானம், நல்ல பிள்ளைகள். ஏன்னா ஐந்தாம் பாவம் நல்லா இருந்தால் தான் அடுத்து வர இவர்களுடைய வாரிசுகள். அதனால தான் ஐந்தாம் பாவத்துக்கு புத்திரஸ்தானம்னு வச்சது, புத்திர புத்திரிகள், அதாவது குழந்தைகள் நல்ல இதெல்லாம் பிறப்பாங்க. நல்ல தந்தை அறிவாளியாக இருந்தால் தானே உங்களுக்கு வந்து பிள்ளைகளும் அறிவாளியாக பிறப்பார்கள். அதுதான் அமைப்பு. ஸோ கல்வியை பொறுத்த வரைக்கும் நான்காம் பாவம் மட்டும் முக்கியம் கிடையாது, ஒன்றாம் பாவம் மிக முக்கியம், ரெண்டும் மிக முக்கியம், மூன்றும் முக்கியம், நான்கும் முக்கியம், ஐந்தும் முக்கியம். இது ஐந்து பாவங்களும் நல்லா இருக்கணும். மற்ற பாவங்கள்லாம் இது இந்த மற்ற பாவாதிகள்லாம் இங்கே வந்து சம்மந்தம் எழுதுதுன்னா கல்வியில் நிறைய டிஸ்டர்பன்ஸ் வரும். இது சிம்பிளாக புரிஞ்சுக்கிறது தான். ஆறாம் பாவம் வந்து உங்களுக்கு சத்ருஸ்தானம், பகை. ஏழு வந்து உங்களுக்கு கலத்திரஸ்தானம், எட்டு வந்து உங்களுக்கு மறைவு ஸ்தானம், ஒன்பது ஒன்பதாம் பாவம் மட்டும் எக்ஸப்ஷன் இதில். ஏன்னா ஒன்பதாம் பாவம் உயர்கல்வி ஸ்தானம் நான் ஏற்கனவே சொன்னதுங்காட்டி இந்த ஐந்துக்கு ஐந்தாம் பாவம், இந்த ஒன்பதாம் பாவம் ஒரு எக்ஸப்ஷன். இது வந்து இயற்கையாக வர்றது, அதாவது இதுவும் இயற்கையாக வர்றது தான். இந்த ஒன்பதாம் பாவங்கிறது தெய்வ அருள், தெய்வ கடாட்சம், இந்த ரிலீஜியஸ் ஓரியன்டாக, அகடமிக் அல்லாமல் ரிலீஜியஸ் ஓரியன்டாக படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸு. அதே இதுக்கு ஹையர் ஸ்டடீஸு ஏற்கனவே நாலாம் பாவம் படிச்சிருப்பாங்க, இன்னும் கொஞ்சம் டீப்பாக போய் படிக்கணும்னா இந்த ஒன்பதாம் பாவம் வேலை செய்யும். ஐந்தாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம் இது வந்து அமைப்பு. இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இது தர்ம திரிகோணம். ஒன்றாம் பாவம் ஜாதகர், ஐந்தாம் பாவம் ஜாதகருடைய குழந்தைகள் புத்திரர்கள், ஒன்பதாம் பாவங்கிறது தந்தை ஸ்தானம், பிதுர்ஸ்தானம். இந்த ஒன்பதுக்கு ஒன்பது பாருங்க, மறுபடியும் அஞ்சாம் பாவமே வரும். ஒன்பதுலேருந்து எண்ணி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது. ஒம்போதுக்கு ஒம்பது பார்த்தீங்கன்னா அப்பா. இது ஒன்பதாம் பாவங்கிறது அப்பா. ஒன்பதாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம் வந்து தாத்தா. அப்போது ஒரு ஒரு ஜாதகத்தில் என்ன நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, இந்த ஐந்தாம் பாவங்கிறது குழந்தைகள் ஸ்தானம். அதே வந்து ஐ ஐந்தாம் பாவம் தாத்தாவையும் குறிக்கும். இப்போ தாத்தாவும் அறிவாளியாக இருக்கணும், தந்தையும் அறிவாளியாக இருக்கணும். அப்போ தான் வந்து ஜாதகர் அறிவாளியாக இருக்க முடியும். அடுத்து வரக்கூடிய குழந்தைகளும் பேரன்மார்களும் பேரன் பேத்திகளும் அறிவாளியாக இருப்பார்கள். ஒன்று அஞ்சு ஒம்பது இது ஒரு திரிகோண பாவம், தர்ம திரிகோணம். இது நல்லா இருக்கணும் ஒருவர் ஜாதகத்தில். கல்வி கேள்விகளில் நல்ல சிறந்த ஸ்காலராக வரணும்னா இந்த பாவங்கள்லாம் நல்லபடியாக வேலை செய்யணும். இதுதான் இது வித்யா காண்டம்னு சொல்லலாம். இந்த வித்யா அதாவது கல்வி கேள்விகளுக்கு உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்ன கிரகங்கள் எப்படி இருந்தால் என்ன வேலை செய்யும் அப்படின்னு. இதோட நம்ம வீடியோ முடிச்சிடலாம். ஏன்னா இதே வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. ஸோ இதுதான் ஃபைனலாக சொல்லணும்னா, நான்காம் பாவம் எந்த லக்னமாக இருந்தாலும், ஒருவர் கேட்டிருந்தார், சார் எல்லாமே மேஷ லக்னத்துக்கே போடுறீங்களே, ஏன் இப்படி போடுறீங்க அப்படின்னு. ஏன்னா மேஷ லக்னம் தான் முதல் லக்னம் காலச்சக்கரத்துக்கு, இன்னைய இன்றைய காலத்துக்கு இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வீடு. இதை வைத்து தான் மற்ற பாவங்கள் எல்லாமே. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவம் வந்து சுக்கிரன், சுக்கிரன் துலாம் வீடு. ஏன் வந்து சுக்கிரனை வந்து கலத்தரக்காரங்கன்னா வச்சுருக்காங்க கல்யாணத்துக்கு? ஏ எதுக்கு சுக்கிரனுக்கு அந்த ஸ்டேட்டஸ் கிடச்சிதுன்னா, ஏன்னா ஏ காலச்சக்கரத்துக்கு ஏழாம் பாவம் சு ஏழாம் பாவாதிபதி சுக்கிரன் காட்டி தான் திருமணத்துக்குனாவே சுக்கிரன் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்போ காலச்சக்கரத்தை அடிப்படையில் தான் எல்லாமே நீங்கள் நாம் மற்ற லக்னத்துக்கும் பேசணும். அப்போது நான்காம் பாவத்தில் குரு என்னென்ன கிரகம் இருந்தால் நல்லாயிருக்கும்? நான்காம் பாவத்துக்கு குரு, சந்திரன், சுக்கிரன், புதன் சம்பந்தம் இருந்தால் கல்வி கேள்விகள் சிறப்பாக இருக்கும். சூரியன். இதே மற்ற கிரகங்களான ராகுவும் ஓகே தான். இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா சம்பந்தம் இல்லாத கிரகங்கள் செவ்வாய், செவ்வாய், கேது, சனி. ஸோ இந்த பா இந்த மூன்று கிரகங்கள் சம்பந்தம் பெறக்கூடாது.
இன்னொன்று என்னென்னா, இந்த பத்தாம் பாவம் பாருங்கள், தொழில் ஸ்தானம் அப்படியே நான்காம் பாவத்துக்கு ஆப்போசிட் பாவம், அப்படியே ஏழுக்கு ஏழு இருக்கும். அப்போ நான்காம் பாவத்தில் நல்ல கிரகங்கள் இருந்து நான்காம் பா அந்த பத்தாம் பாவத்தை பார்க்கும்போது இயற்கையாகவே அது சார்ந்த வேலை அல்லது தொழில் செய்வார்கள், நல்ல கிரகங்கள் இருந்ததுன்னா. இல்லை வேறு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஆச்சுன்னா டிஸ்டர்ப் ஆகிடும். இப்போ நான்குக்கும் பன்னிரெண்டாம் பாவம், இந்த மூன்றாம் பாவம், இந்த கிரகம் வந்து இங்கெல்லாம் இருக்கக்கூடாது. நான்காம் பாவத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு கிரகங்களும் வந்து தொடர்பில் இருக்கக்கூடாது. தொடர்பு இருந்ததுன்னா டிஸ்டர்ப் ஆகும். இந்த ஆனால் இந்த ஒன்பதாம் பாவம் எக்ஸப்ஷன், ஆறு தொடர்பு இருக்கலாம். நான்காம் பாவத்துக்கு பன்னிரெண்டாம் பாவம் மூன்றாம் பாவம், அதே வந்து நான்காம் பாவத்துக்கு எட்டாம் பாவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பதினொன்றாம் பாவம் இது வந்து தொடர்பில் இருக்கக்கூடாது. அது சில டைம் வந்து நான்காம் பாவத்துக்கு மூன்றாம் பாவம் தொடர்பு இருக்கக்கூடாது, டிஸ்டர்ப் பண்ணிவிடும், கல்வியை வந்து தடை தாமதங்கள் பண்ணும். மூணு பனிரெண்டு மூன்று எட்டு பனிரெண்டு, நான்காம் பாவத்துக்கு மூன்றாம் பாவாதிபதி எட்டாம் பாவாதிபதி பனிரெண்டாம் பாவாதிபதி, நான்காம் பாவத்திலிருந்து எண்ணணும். எப்பவுமே ஒரு பாவ பலனை எடுக்கும்போது இந்த பாவத்திலிருந்து மூன்று ஆறு எட்டு பன்னெண்டு, இங்கே ஆறாம் பாவம் மட்டும் எக்ஸப்ஷன் ஆகிடுது. ஏன்னா அதுவும் ஒரு கல்வி ஸ்தானம் காட்டி அது எக்ஸப்ஷன் ஆகிடும். சில லக்னங்களுக்கு இப்படி தான் சில எக்ஸப்ஷன் விதிவிலக்குகள் நிறைய இருக்கும். பொது விதி அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது. ஒரு மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிபதிகள் சம்பந்தம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி லக்னத்துக்கு மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டாம் பாவாதிகளும் ஓரளவுக்கு சம்பந்தம் இல்லாமல் இருக்கணும். ஸோ இதுதான் மெயின் பார்க்கணும். சரி, இது உங்களுடைய நான் சொந்தம் நட்பு ஜாதகங்கள்லாம் எடுத்து பாருங்கள் எப்படி இருக்குது என்னங்கிறது. ஸோ இதுதான் வந்து அமைப்பு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.